வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல அன்னைக்கு சென்னைக்கு போயிட்டு வரட்டும் ஒரு வீடியோ போட்டல, இனோவா இருக்கனே வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். திருவாரூர்ல இருந்து வராரு, நம்ம கஸ்டமர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ரவிச்சந்திரன் சார் நம்மளுக்கு நிறைய டைம் கமாண்டம் பண்ணிருக்காரு.
ஏற்கனவே அட்வான்ஸ்
நான் 4 வருஷமா ஃபாலோ பண்றது தான். இனோவா எடுத்துட்டாரு, அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு, ஒரு வாரம் டைம் சொல்லியிருந்தாரு. நான் வீடியோல சொல்லியிருந்தேங்களே, 41 வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த 42வது வண்டி டெலிவரிங்க. இந்த மாசம் மொத்தம் அது 30ஆம் தேதி முடிய போகுது. இந்த மாசம் 42வது வண்டி சொல்றது. இது இந்த புக் கொடுக்குற அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க சார்.
நான் Bismillah காருக்கு வந்தேன். வண்டி நல்லா இருந்துச்சு. நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு வண்டி. எல்லோரும் வாங்க, வந்து வாங்குங்க.
ஏற்கனவே நீங்க இனோவா வச்சிருந்தாங்களா? இது
ஏற்கனவே வச்சுருந்தேன்.
இன்ஜினு ஏசிலாம் எப்படி சார் இருக்கு?
இனோவா பத்தி உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், ஓகே.
ஆ ரைட்.
இன்ஜின் ஏசிலாம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசிலாம் நல்லா இருக்கு.
சரி சார்,
திருப்தியா?
ட்ரிப்ட்டு அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்குது.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருக்குங்களா? சரி சார், ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க.
Okay okay, thank you.
இன்னும் சோல்ட் ஆயிடுச்சு. சில்வர் கலர் வெயில்ல வந்து வெள்ளையாத்ததுக்கு போன்ல நான் சில்வர் கலர் வண்டி கொடுத்துட்டேன். பக்கா கண்டிஷன் இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. வேற வண்டிக்கெல்லாம் நம்மகிட்ட இருக்கு. இருக்கிற வண்டிகளை காட்டுறேன். இண்டிகா ஒன்று வந்திருக்கு, ஜைலோ ஒன்று லோ பட்ஜெட்ல ஒன்று வந்திருக்குங்க. நாலு உடச்சது கொடுக்குறேன். ஜைலோ லோ பட்ஜெட்ல வந்திருக்கு. டவேரா இருக்கு, டவேரா அம்மா இன்னொரு இனோவா இருக்கு. TN 29 29 29ன்னு நேற்று நான் என்ன சொல்றது எஜிமிஷன் போன்றப்ப இந்த வண்டியை எடுத்து போனேன். அது வீடியோவும் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இருக்கு, வேகனார் இருக்கு, இண்டிகா ஒன்று இருக்கு. 2016 சிங்கிள் ஓனர் இண்டிகா இருக்கு. எல்லாமே செக் பண்ணி கொடுக்குறோம் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இதை எடுத்துன்னு போறாரு சாரு. சிங்கிளா வந்தாரு, திருவாரூர்ல இருந்து வராரு. திருவாரூர்ல இருந்து சிங்கிளா தான் வந்து அட்வான்ஸ் கட்டினாரு. சிங்கிளா கவர்மெண்ட் ஸ்டாப்பு சாரு. சிங்கிளா வந்தாரு, வந்து எடுத்துன்னு போயிட்டாரு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். 42வது வண்டி இந்த மாசம் 42வது வண்டி வாங்க, நான் பில்லை காட்டுறேன். 42வது வண்டி சொல்லிட்டு தந்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, என்ன கொடுக்க மாட்டோம். நாகூர் வரட்டும், நான் கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்றேன் சார். சரிங்களா? சரிங்க சார், நல்லபடியா எடுத்துன்னு போங்க. சிங்கிளா போறீங்க, பொறுமையா போங்க. நிமோண்டா லாக் ரீச் பண்ணுங்க, கத்துது வண்டி. இருங்க,
என்ன?
இப்ப போங்க. ஏன்னா அது சவுண்டு குத்துனே இருக்கும், லாக்ல சாவி போட்ட மாரி. சரிங்க சார், நல்லபடியா போயாங்க. நன்றிங்க. வண்டி போயிடுச்சுங்க. தர பொருளை தரமா தரங்க, எப்படி கொடுக்குற பாருங்க. அவர் ஊர்ல எடுத்து போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. சொல்லிதான் அனுப்பிச்சிருக்கேன், அங்க போய் பாருங்கன்னு. அடிக்கிற வண்டி கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். Bismillah காசுல எப்பவுமே பாருங்க. இந்த பொலியோர கூட சூப்பரா இருக்கு பாருங்க. வேற வேற வண்டிங்க நிறைய வந்திருக்கு. எல்லாமே அப்டேட், எல்லாமே போடுறோம். இருக்கு வண்டிங்க இருக்கு. செடான் டைப் வருது இப்போ. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வண்டிங்க 7 சீட் வண்டிங்க நிறைய இருக்கு. 7 சீட் 10 சீட் எல்லாமே இருக்கு. சின்ன வண்டிங்களும் இருக்கு. எல்லாம் கால் பண்ணிட்டு வாங்க. 42 வண்டி சோல்டு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Bismillah காசை நம்பி வாங்க, நல்ல வண்டியை எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.